ஒரு சாதாரண மனுஷனோட கதை கிடையாதுங்க. இரத்தத்தில் எழுதப்பட்ட மாவீரனோட கதை. கதை கிடையாது, ரியலாக நடந்த சம்பவங்க. ஒரு 1000 பேர் இல்லை 10,000 பேரை காப்பாற்றுறதுக்காக தான் உயிரை பணையம் வச்சாலும் பரவாயில்ல, தான் இறந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த இடத்துல தியாகம் பண்ணுறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். தனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கும், குழந்தை இருக்கும். அந்த இடத்துல தியாகம் பண்ணுறதுக்கு எத்தனை பேருக்கு மனசு வரும்? ஒரு இராணுவ வீரராக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தங்க மகன் Major Mukund Varadarajan அவங்க ஒரு மிகப்பெரிய தியாகத்தை பண்ணி இன்றைக்கி எல்லார் மக்கள் மனசுலையும் இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்களோட ரியல் கதையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கங்க, நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். Major Mukund Varadarajan வந்து பார்த்துட்டிங்கன்னா 1983 பிறக்கிறாங்க. இப்படியே நாட்கள் வந்து மெல்ல மெல்ல போய்கிட்டே இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க 2 மாமாவும் இராணுவத்தில் இருக்கிறத பார்க்குறாங்க. இவங்களுக்கு அப்பயே ஆசை வருது. அவங்க தாத்தாவும் இராணுவத்தில் இருந்திருக்காங்க அப்படிலாம் கேட்டோன்னா இவருக்கு வந்து கண்டிப்பாக நம்ம இராணுவத்தில் சேரணும் அப்படிங்கிற ஆசை வருது. அப்பயே வந்து அந்த ஆசை வந்து முளைச்சிட்டு இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. ஸ்கூல் படிப்பும் முடியுது. அதுக்கப்புறம் காலேஜ் சேர்றாங்க. காலேஜும் வந்து அப்படியே முடியுதா, சரி நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவங்க சின்ன வயசு கனவு இராணுவத்தில் சேர்றது. அதுக்காக அவங்க வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க. அதில் பாஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் வந்து சென்னையிலே போடுறாங்க. சென்னையில் ட்ரைனிங் ஓடுது. ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க 23 வயசில் லெஃப்டினண்ட்டாக பதவி ஏற்றுக்கிறாங்க. இப்படியே வந்து நாட்கள் வந்து லெஃப்டினண்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. இப்படி போக போக 2 வருஷத்தில் கேப்டனாக பதவி உயர்வு கிடைக்குது. இப்படி போக போக இவங்களோட ஃபேமிலி லைஃப்பையும் பார்த்துக்கணும்ல. இவங்களுக்கு அடுத்து வந்து மேரேஜ் நடக்குது. மேரேஜ் வந்து இவங்க காலேஜ் லைஃப்பில் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தாங்க. அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் ஆகி அங்கே வீட்டு லைஃப்பும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, அங்கே இராணுவத்துலேயும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்படியே போய்கிட்டு இருக்காங்க. அடுத்த குழந்தையும் பிறந்துடுது. ஆனால் இவங்களோட திறமையால் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் அவங்களுக்கு கிடைக்குது. அதுதான் யுனைடெட் நேஷன்ஸ் லெபனான் அந்த அங்கே போய் வந்து வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்பு. யோசிச்சு பாருங்கள், ஐக்கிய நாடுகள் இதோட லெபனான் இதில் வந்து இவர் போய் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. இவரும் வந்து போகிறாரு, நிறைய திறமையும் வளருது. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்காங்க. இவரோட வாழ்க்கையோட திருப்பம் வந்து எங்கே தெரியுமா நடக்குது? 2012. அப்போ அவங்களோட திறமைக்காக மேஜர் பதவி கிடைக்குது. மேஜர் பதவி கிடைச்சதுக்கப்புறம் அவங்கள வந்து ஜம்மு காஷ்மீரில் சோஃபியான் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் தூக்கி போடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கையே திரும்ப போகுது. இப்படியே வந்து வாழ்க்கை மெல்ல மெல்லமாக போயிட்டுருக்கா. வீட்லேயும் ஃபோன் அடித்து பேசுகிறது, குழந்தை வேற பிறந்திருக்கா. இப்படியே நல்லபடியாக அவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இவங்க வந்து பயங்கரமான திறமைசாலிங்க. அங்கே சோஃபியான் மாவட்டத்தில் போட்டதுக்கு அப்புறமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாட்டி ஒரு மிகப்பெரிய தீவிரவாதிங்க, அவன் வந்து நிறைய பேரை வந்து கொன்று இருக்கான். அவன் ஒரு இடத்துல இருக்காங்கிற தகவல் கிடைக்கிது. இவங்க ஒரு 6 பேருங்க மொத்தமாக டீமு. அந்த டீமை முகுந்த் அவங்க தலைமையில் வந்து தீவிரவாதி இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போய் சுற்றி வளைச்சிடுறாங்க. சுற்றி வளைச்சிட்டு அந்த தீவிரவாதியை சுட்டு பிடிக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுட்டு போலீஸ் இராணுவம் சுற்றிட்டு அப்படின்னு, அதனால அவங்க கண்ட மணிக்கு சுட்டுக்கிட்டே இருக்காங்களா. இப்படியே நேரங்கள் போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தான் மேஜர் வந்து யோசிக்கிறாப்புல, சரி இவங்க சுட்டுக்கிட்டே இருக்காங்க, எப்படியும் கன்று புல்லட்டு முடியாமல் போட போகுது அப்படின்னு பார்த்தா கடைசியாக ஆட்டோமேட்டிக்லேருந்து மேனுவலில் மாற்றி அந்த தீவிரவாதி வந்து சுடுறான். இப்போ புல்லட் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது, முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அவனை வந்து போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு வந்து கணக்கு பண்ணுறாப்புல. அவங்க நினச்ச மாதிரியே தீவிரவாதிகிட்ட புல்லட்டும் முடியுது. இவங்க போய் ஈஸியாக ஒரு மிகப்பெரிய தீவிரவாதியை வந்து பிடிக்கிறாங்க. அவனை போட்டு தள்ளிட்டு அவன்கிட்டேருந்து வந்து நிறைய பொருள் எடுக்கிறாங்க. நிறைய டெக்னிக்கலாக வந்து ஏதோ கோடெல்லாம் போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி நிறைய விஷயம் கிடைக்கிது. அதை கொண்ட இராணுவத்தில் உள்ள ஒரு டெக்னிக்கல் டீம்கிட்ட கொடுக்குறாங்க, இதை கிராக் பண்ணி என்னன்னு சொல்ல சொல்லி. அது வந்து தனியாக போயிட்டுருக்கா. இப்படியே நாட்கள் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இப்படியே போக போக இவங்க வந்து இராணுவத்தில் இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் துப்பாக்கியோடு நின்றுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அங்கே உள்ளவங்களுக்கு பிறந்த நாள் வரும், கல்யாண நாள்லாம் வரும்ல. அப்படி பிறந்த நாள்லாம் வந்தால் அவங்க வந்து அதெல்லாம் பெருசாக அன்னைக்கிட்டே எப்படி இருந்தாலும் சரி, அந்த பிறந்த நாள் உள்ளவங்க நல்லா ஜாலியாக இருக்கணும்ப்பா, பெட்டராக ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினப்பாங்களாம். அதுமாதிரி திருமண நாள் வருது அப்படின்னாலும் அதுமாதிரி நினப்பாங்களாம். அவங்க வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல மனசு கொண்டவங்க அப்படின்னு அவங்களோட வேலை பார்த்த நிறைய பேர் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இப்படியே போக போக அடுத்து வந்து ஒரு தேர்தல் வருது 2014. அப்படி தேர்தல் வரும்போது தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த தீவிரவாதிகள் மறுபடியும் தலை தூக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து தேர்தல் நடக்கக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க தான் பொழுதனைக்கும் ஜம்மு காஷ்மீரை பிரித்து பிரித்து மொத்தம் வெட்டி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்கல்ல. அதனால் வந்து அவங்க இங்கே தேர்தல் நடக்கக்கூடாது, மக்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்காக மக்களை சுடலை, அங்கே தேர்தல் நடத்த வந்த ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, அவங்களில் ஒருத்தர் வந்து போட்டு தள்ளிடுறாங்க. இப்படி போட்டு தள்ளினதுக்கப்புறம் இந்த நியூஸு ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லாக பரவுது, இது மாதிரி ஒரு தேர்தல் ஆஃபீஸரை போட்டாங்களாம் அப்படின்னு. இப்படி வந்து தேர்தல் ஆஃபீஸரை போட்டால் நாமளே ஓட்டு போட போவோமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக அதனால் ஓட்டு போட போக மாட்டாங்கன்னு தீவிரவாதிக்கு தெரிஞ்சிருக்கு. அங்கே உள்ள ஜம்மு காஷ்மீரில் உள்ள மக்களும் ஓட்டு போட போகலையா, இது வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக மாறுது. அதுக்கப்புறம் அந்த தீவிரவாதிகளெல்லாம் போட்டு தள்ளணும் அப்படின்னு ஒரு டீம் அனுப்புகிறாங்க. அந்த டீம் வேறு யாரும் கிடையாது, இந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் இவங்களோட டீமு தான். இவங்களோட டீம் வந்து ரெடி ஆகுது. அப்போ தான் அந்த கேஜெட் வந்து ஒரு தீவிரவாதியிலேருந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்கல்ல, அதுலேருந்து ஒரு தகவல் கிடைக்குது. தீவிரவாதிகள் சோஃபியான் மாவட்டத்தில் ஒரு வில்லேஜில் இருக்காங்க, இந்த வீட்டில் இருக்காங்கலாம் தெரிஞ்சிருது. அதே தீவிரவாதிங்க தான் இந்த தேர்தல் நடத்த வந்த அதிகாரியும் போட்டது. அதனால இந்த டீம் வந்து கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே அங்கே போய் சேருது. அங்கே போனதுக்கப்புறம் அந்த வீடை நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. 2 அடுக்கு மாடிங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்து ஒரு சின்ன வீடு வந்து இருக்குது, முன்னாடி வந்து பழத்தோட்டமாக இருக்குது. இப்படியே வந்து அதை நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. 6 பேர் அந்த வீட்டை வந்து சுற்றி வளைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ஆனால் அந்த மாவட்டம் வந்து அந்த கிராமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளுங்களும் இருக்காங்க. அதனால இவங்களுக்கு வந்து இன்னும் சிக்கலாக இருக்குது. அதோட பொழுதும் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடும். இப்படியே நேரங்கள் போய்கிட்டே இருக்குது. முதல்ல அமைதியாக இருக்காங்க. அங்கே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கவனிக்கிறாங்க. ஆனால் அங்கே உள்ள சில மக்களே சொல்கிறாங்க, ஒரு 3 பேர் இருக்காங்க சார் அப்படின்னு. இப்படியே வந்து மேஜர் வந்து கவனிச்சிக்கிட்டே இருக்காப்லையா. ஆனால் இங்கே வந்து இராணுவம் சுற்றி வளைச்சிட்டு அப்படிங்கிறது அந்த தீவிரவாதிகளுக்கு தெரிஞ்சிட்டு, அந்த தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கண்ட மணிக்கு வந்து சுட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சுட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இங்கே பதிலுக்கு வந்து இவங்க வந்து சுட ஆரம்பிக்கலை. நேரங்கள் போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அவங்க சுடுறாங்க. இங்கே வந்து அப்படியே போர்க்களமாக இருக்குது. அவங்க சுட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே எந்த மூவும் நடக்கலை. அதுக்கப்புறம் இப்படியே இருந்து ஆகாது, நேரம் வேறு போயிட்டுருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டி போயிடும். அப்புறம் இந்த தீவிரவாதிகள் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா தேர்தல் நடத்த வந்த அதிகாரியை போட்டு தள்ளியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்ன இத்தனை பேரை கொன்று இருக்காங்க, இவங்களெல்லாம் விட்டோன்னா ஏகப்பட்ட பேரை கொன்னுடுவாங்க. இந்த பொழுது போகிறதுக்குள்ளே இவங்களை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு மேஜர் முடிவு பண்ணுறாப்புல. அதுக்காக தன்னோட ஃப்ரெண்டு சிப்பாய் விக்ரமன் சிங்கை வந்து கூப்பிட்டுட்டு தவழ்ந்து வந்து உள்ளே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வாசல் எல்லாம் லாக்காதானே இருக்கும். இவங்க ஒரு குண்டை எடுத்து முன்னாடி போடுறாங்க. அது வெடிக்குது. முன்னாடி கதவெல்லாம் வந்து அப்படியே பேத்துக்கிட்டு இடிஞ்சு விழுவுது. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் உள்ளே போகிறாங்க. அங்கே பேக்கப்புக்கு மிச்சம் 4 பேர் இருக்காங்க. இவங்க 2 பேரும் உள்ளே போகிறாங்களா? உள்ளே போனதுக்கப்புறம் மேஜர் வந்து ஒருத்தர் வந்து சுட்டு கொண்டுறாரு. இப்படியே இன்னும் 2 பேர் தானே இருக்காங்க. இப்படியே மேலே போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே மேலே இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு பாம்பை போட்டுட்டு அவங்க தப்பிக்கிறாங்க. அந்த புகைக்கு நடுவுல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க தெரியுது, ஒரு தீவிரவாதி அவுட் ஹவுஸுக்கு தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு. இதை பார்த்த மேஜரும் விக்ரமன் சிங்கும் அவனை துரத்திட்டு போகிறாங்க. இங்கே பேக்கப்பில் இருக்க 4 ஆஃபீஸர்ஸ்ட்டு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் உள்ளே வந்துடாதீங்க, ஏன்னா ஒரு தீவிரவாதி இந்த 2 அடுக்கு மாடியில் தான் இருக்கான், நீங்கள் 4 பேரும் இவனை கவனிச்சிங்க, நாங்கள் 2 பேரும் போய் அவனை போட்டு தள்ளிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேஜரும் அப்புறம் விக்ரமன் சிங்கும் உள்ளே போகிறாங்க. அங்கே போனால் அவுட் ஹவுஸ்லேருந்து புல்லட் வந்துக்கிட்டு இருக்கு. இப்படியே வந்து மாற்றி மாற்றி சண்டை நடக்குதா. கடைசியாக வந்து தீவிரவாதி வந்து போட்டு தள்ளிடுறாங்க. அப்பா தப்பிச்சு வந்தவனை போட்டு தள்ளியாச்சு அப்படின்னு வந்து கிட்டக்க போய் பார்த்தா அவன் வந்து மெயினாக உள்ள ஆள் இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. மறுபடியும் வந்து இங்கே தான் இவன் இருக்கான்னு தெரியுதா, சண்டை நடக்குது. அந்த நேரத்தில் அந்த வந்தாப்பிள்ளையில் ஃப்ரெண்டு, அதாவது விக்ரமன் சிங், அவர் கழுத்துலையும் தாடையிலையும் புல்லட்டு போகுது. அவர் அங்கனே நில குலைஞ்சு இறந்து போகிறாரு. இதை வந்து பார்த்து அங்கே வந்து மேஜர்னால் எதுவுமே பண்ண முடியாதுல்ல. ஏன்னா போய் அங்கே அழுவ முடியுமா, இல்லை எதுவும் பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. உடனே வந்து AK-47 எடுத்து அந்த தீவிரவாதி வந்து போட்டு தள்ளுறாரு. உள்ளே போய் போட்டு தள்ளிட்டு வெளில வராரு. வந்து அவங்க ஃப்ரெண்டு 4 பேர் டீமில் உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி தீவிரவாதிகள் 3 பேரையும் கொன்னாச்சு, ஆனால் நம்ம ஃப்ரெண்டு விக்ரமன் சிங்கை தான் நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மேஜரும் அப்படியே கீழே மயங்கி விழுவுறாரு. உடனே அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது 3 இடத்துல புல்லட் வந்து உள்ளே போயிருக்கு அப்படின்னு உடம்புல. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாலும் எதுவும் பண்ண முடியல. அவரோட உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சு போகுது.
அதுக்கப்புறம் இந்த செய்தி வந்து நாடு ஃபுல்லாக பரவுது. இன்றைக்கு வரைக்கும் மக்கள் மனசில் ஒரு தியாகியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ கூட சிவகார்த்திகேயன் அவங்க வந்து அமரன் அப்படிங்கிற படத்தை எடுத்திருக்காங்க. இவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை வச்சு அடிப்படையாக வச்சு அந்த படம் கூட இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் ரிலீஸ் ஆக போகுது. இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.